உங்க வீடு வந்து இன்னைக்கு ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்களால் சூறையாடப்பட்டிருக்கு. யார் அவங்க, எதுக்காக வந்தாங்க, என்ன சொன்னாங்க, நீங்க போய் இருந்தீங்களா?
உண்மையான துப்புரவு தொழிலாளிகளுக்கு இந்த உதவித்தொகை சென்று சேர வேண்டும் என்று தான் நான் பேசியிருந்தேன் ஒழிய அவர்களுக்கு எதிராகவோ இழிவாகவோ நான் எதுவும் பேசவில்லை.
பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் வீட்ல கழிவு நீரை ஊத்தி சூறையாடி இருக்காங்க சில தூய்மை பணியாளர்கள். அவதூறு பேச்சு, வீடியோ காலில் மிரட்டல் என பகிர் கிளப்பும் சம்பவத்தின் பின்னணி என்ன?
Is this, sir? In fact, we will be debating and discussing this as well in detail. A shocking act of intimidation. Controversial Tamil YouTuber and political commentator Savukku Shankar has become the target of a brazen attack after his house was drenched in sewage and human waste.
Savukku Shankar வீட்டுக்குள்ள போய் அத்துமீறி பெர்மிஷனே இல்லாம வீட்டுக்குள்ள போய் ஹியூமன் ஷிட்டை சொல்றதுக்கே வாய் கூசுது. அங்க ஒரு எழுபத்தெட்டு வயசு பாட்டி தனியா இருந்திருக்காங்க. அவங்க எப்படி இதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல.
சவுக்கு சங்கர் வீடு சூறையாடப்பட்ட சம்பவத்திற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சவுக்கு சங்கர் வீட்டில் வன்முறையை ஏவி விட்டவர்கள் யாராக இருப்பினும் அவர்கள் மீது தயவு தாட்சண்யமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். விமர்சனம் செய்தவரின் வயது முதிர்ந்த தாய் வசிக்கும் இடத்தில் அராஜகம் செய்யப்பட்டுள்ளதை தவெக வன்மையாக கண்டிப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் கூறியுள்ளார். திமுக அரசின் மீது களங்கத்தை ஏற்படுத்துவதற்காகவே இந்த இழிச்செயல் அமைந்துள்ளதாக விசிக கண்டனம் தெரிவித்துள்ளப்பட்ட சம்பவத்திற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார்.
அதுக்காக செஞ்சிருக்கலாம் தவறு, அதெல்லாம் தவறு. அது
டிக்கி நிறுவனத்தில் வந்து இவ்வளோ ஏமாத்திருக்காங்க. அந்த வண்டி வந்து எங்களுக்கு கொடுத்தது, இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டவங்களுக்கு எங்களுக்கு கொடுத்தது. ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு இருபது முப்பது பேர் தான் இருப்பாங்க. அது மீதி மீதி இரநூறு பேர் எங்க போனாலும் தெரியல, டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க இல்ல. அது அதுதான் சார் சங்கர் கரெக்டாக லிஸ்ட் எடுத்து வச்சு சொல்லுது. அவர் அந்த லிஸ்ட் வச்சிருக்கனால தான் அவர் வீட்டில் போய் இந்த மாதிரி மழை தவிர்த்து இது பண்ணிருந்தாங்க.
வணக்கம் மக்களே. கடந்த நாலு நாளா எல்லா ஊடகங்களும் ஊடகவியலாளர் பத்திரிகையாளர் சவுக்கு சங்கருக்கு நடந்த அருவருப்பான அக்கிரமத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கொடூரமான ஒரு தாக்குதலை அவர் மேல நடத்தினதுனால உண்மையிலே யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? முதல்ல சவுக்கு சங்கரை பார்ப்போம். அவருக்கும் அவரோட தாயாருக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மனவலியும் பொருளாதார இழப்பும் சவுக்கு சங்கரோட வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரிய சிக்கலான சவாலான விஷயம்தான். அவர் பெரிய தைரியசாலியா இருக்கிறதாலதான் அவருக்கு இழைக்கப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு அக்கிரமத்தையும் தாண்டி ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கிறார். நிறைய யூடியூபர்ஸை இந்த இடத்துல பாராட்டி ஆகணும். உங்களுடைய அலுவலகம் இல்லைன்னா என்ன, எங்க அலுவலகத்தை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு வாஞ்சியோட சொன்னது நிச்சயமா நெகிழ்ச்சியா இருந்தது. சவுக்கு சங்கர் அவர்களுக்கு இப்போ அலுவலகம் கிடையாது, வீடு கிடையாது. வீட்டுல இருக்கிற பெரும்பாலான பொருட்கள் உபயோகப்படுத்த முடியாது.
அவருடைய யூடியூப் சேனலை க்ளோஸ் பண்ணிட்டதா அவர் அறிவிச்சிருக்காரு. ஆனா ஒரு விஷயத்தை தடுக்க முடியாது, அது அவருடைய மீட்சி. அவரை பார்த்து ஏன் பயப்படுறாங்க? அவர் கையில ஆதாரங்களை வச்சுக்கிட்டு பேசுறாரு அப்படின்னு நினைக்கிறாங்களா? அவர் மேல நடத்தப்பட்ட வன்முறையை பார்த்தப்போ அப்போ தப்பு நடந்திருக்குமோ அப்படின்னு நமக்கும் தோண ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? ஒரு சாதாரண ஊடகவியலாளரை பார்த்து ஏன் பயப்படுறாங்க அப்படிங்கிற கேள்வி விஸ்வரூபம் எடுத்து நிக்குதே. அவர் மேல தொடர்ந்து வழக்குகள் பாய்ந்ததும், குண்டர் சட்டம் ரெண்டு முறை போடப்பட்டதும், கை உடைக்கப்பட்டதும், கஞ்சா வழக்கு பாய்ந்ததும், எல்லாத்துக்கும் சிகரம் வச்ச மாதிரி இப்ப மலம் கலந்த நீரை வீடு முழுக்க ஊற்றி அருவருப்பான வார்த்தைகளை வீசி ஒரு வயதான பெண்மணியை சூழ்ந்துகிட்டு போட்ட வெறியாட்டம் அவரை எங்க கொண்டு போய் நிறுத்தியிருக்கு தெரியுமா? அவரு தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுமே, அதுவும் எல்லாருக்கும் அவரை தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா அப்ப தெரியாது. இப்ப அவர் ஒரு Pan India Journalist ஆயிட்டார். எல்லா நார்த் இந்தியன் மீடியாவும் அவரை இன்டர்வியூ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் பேசினதையெல்லாம் பெரிய விஷயமா பார்க்காத மக்கள் இப்போ ஐயோ பாவம் சவுக்குன்னு அவர் மேல ஒரு பாசிட்டிவான பார்வையை திருப்பி இருக்காங்க. சிபிசிஐடியில ஒரு அஞ்சு பேரை கைது பண்ணி உடனே ஜாமீனும் கொடுத்திருக்காங்க. சவுக்கு சங்கர் சிபிஐ இந்த கேஸை எடுக்கணும்னு கோர்ட்டுக்கு போவேன் அப்படிங்கிறார். ஒருவேளை அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்துல சம்பந்தப்பட்டவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க. வன்முறை ஒருபோதும் தீர்வாகாது. சவுக்கு சங்கர் அவர்கள் இதற்கு முன்பு பேசியதை பெரிதாக கவனத்துல கொள்ளாத மக்கள் அடப்போங்கப்பா, இந்த சவுக்குக்கு வேற வேலையே இல்லை, இப்படித்தான் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனிமேல அவருடைய எல்லா நடவடிக்கைகளும் கவனம் பெறும். Savukku Media மௌனித்து போகலாம், ஆனா சவுக்கு சங்கர் மௌனமா போகக்கூடிய ஆள் கிடையாதுங்கிறது தான் நம்ம அனுமானம். நன்றி. அடுத்த வீடியோல வேறொரு டாபிக்ல சந்திக்கலாம். தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி.